TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் எந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான முக்கிய தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அரசு பணிகளில் பதவி உயர்வுக்கான சீனியாரிட்டி முறையில் மாற்றம் செய்த அரசாணைக்கு உச்சநீதிமன்றம் திடீர் தடை. தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தொடர்ந்த வழக்கில் அரசு பணிகளில் பதவி உயர்வுக்கான சீனியாரிட்டி முறையில் மாற்றம் செய்த அரசாணைக்கு தடை விதித்தது சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை மணலியை சேர்ந்தவர் இந்த வழக்கை தொடர்ந்தார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனி அரசு பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா சீனியாரிட்டி முறையில் மாற்றம் செய்த அரசாணைக்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டாங்க. இது ஆசிரியர் பெருமக்களுக்கு இது பொருந்தும். இந்த அரசாணை வெளியிடுவதற்கு முன்பு தமிழக அரசு பதவி உயர்வுகளில் உரிய ஒதுக்கீடு நடைமுறைகளை கடைபிடித்து வந்தது. எனவே சமூக கட்டமைப்புக்கு எதிராக 2023 ஜூலை 10ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் எனக்கும், தீயணைப்புத்துறையில் இணை இயக்குநரோ அல்லது அதற்கு அந்தஸ்தில் வேறு தகுதியிலோ பதவி உயர்வு வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கூறியிருந்தார். ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தலைமை ஆசிரியர்களுடைய வழக்குடைய நியமனத்துறையும் அந்த பதவி உயர்வுகளையும் இடைநிலை ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு 243 ஜீவோக்கும் பல்வேறு தரப்பட்ட சம்மந்தத்தை இருக்குது அப்படின்னு நிறைய கல்வி வல்லுநர்களே சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 243 ஜீவோவை நீக்குங்க அப்படின்ட்டு நிறையா இடைநிலை ஆசிரியர்கள் எல்லாமே போராடிட்டுருக்காங்க. இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா வரும் ஜனவரி 18ஆம் தேதிக்கு பிறகு நடக்கும் அப்படின்றத ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாக்டோஜியோ போராட்டங்கள் எல்லாமே ஜனவரி இறுதியில் நடத்துறதாக பல வேறு தரப்பட்ட திட்டங்களை வச்சுருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ TRB TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு உண்டான தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நேரம் அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் போகிற ஆசிரியர்கள் எல்லாமே சந்திப்பு நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா வரும் ஜனவரி 18ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மனு கொடுக்குறதா இருக்காங்க. எங்களுக்கு 2013 பேட்சுக்கு பணி நியமனத்தை கொடுங்க, 400 பேருக்கு பணி வழங்க அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அறிவிப்பு வழங்க இருக்கலாம் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலுடைய இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.